சொல்வாயா?
என் பேரு மினிபஸ் மினியம்மா.
மினி பஸ் மினியம்மாவா? ஆமா, இந்த மினி பஸ் எங்கெங்கெல்லாம் போவோம்?
இது தார் ரோட்ல பஞ்சாயத்து ரோட்ல ஓடாது.
அப்புறம்
சோளக்காடு, கம்மங்காடு, குச்சிக்காடு, கரும்பு காடு, பருத்தி காடு, வாழைக்காடு, மஞ்சக்காடு, வரப்புல, வாய்க்கால், மூளையில் மடக்கல, சந்தில பொந்தில், பாலத்து கடியில, மோரி கடியில, ரொம்ப அவசரமா இருந்தா விவசாயம் முள்ளு மரப்புல கூட ஓடும்.
விவசாயம் மூலமா இருக்கும். ஏண்டி இப்படி காடு காடா சுத்துதுன்னா வண்டி பஞ்சர் ஆகாது?
ஆஹா, இது லப்பூர் டயரா இருந்தா பஞ்சர் ஆகும்.
சரி,
இது கான்பூர் கூதத்தோல் பஞ்சர் ஆகாது.
ஓஹோ, சரி சரி. உன் வண்டியில ஏறி இறங்குறதெல்லாம் டிக்கெட் விலைவாசி எல்லாம் எப்படி அம்மா?
ஆளை பொறுத்து.
ஆளை பொறுத்தோம்னா எப்படி?
சின்ன சின்ன பசங்க ஏறுனா பத்து பைசா அஞ்சு பைசா கொடுத்துட்டு ஏறலாம்.
ஆ, ஏன் உங்களுக்கு பத்து காசு அஞ்சு காசு?
அவங்க ரெண்டு கையில டேரிங் பிடிச்சி ஓட்ட தெரியாது, காரணம் மட்டும் அமுத்திட்டு போயிடுவாங்க.
ஓ, அதனால சரி. இது மாதிரி வயசு பசங்களுக்கு எப்படி?
மைனர் பசங்களுக்கு இருபது, முப்பது, ஐம்பது, நூறு, இரநூறு, இது மாதிரி டிக்கெட்டுகள்லாம் முந்நூறு, முந்நூற்றம்பது.
ஏன் ஏன் அவங்களுக்கு மட்டும் முந்நூறு முந்நூற்றம்பது விலை ஏறுது?
அவங்க கல்லும் முள்ளுன்னு பார்க்க மாட்டாங்க, குண்டும் குள்ளின்னு பார்க்க மாட்டாங்க, பீ காடு நல்ல பார்க்க மாட்டாங்க.
C C C C C
வண்டி சிக்கனா போதும், டாப்பு கீரில் கிர்ன்னு விட்டாட்டுவாங்க.
ஓ, ஏற்றுவாங்களா? சரி, பரவாயில்ல. அவங்க தான் அப்படி.
வயசானவங்களுக்கு ஒரு ரூபா, ஒன்னாறு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா இப்படி.
வயசானவங்களுக்கு எப்படி? ஓஹோ, சரி சரி சரி.
ஏன் அவங்க அரை கோட்டை அடிச்சுக்குவாங்க.
ஏன், என்ன காரணம்? ஆ,
வெடி வெடி அவசரம் இல்லாம பொறுமையா நிதானமா லொடக்கு லொடக்கு லொடக்குன்னு ஓட்டுவாங்க.
அதனால உங்களுக்கு விலைவாசி.
வண்டி தேமானம் ஆகாது.
சரி, இந்த பார்ட்டி அந்த பேர் உனக்கு நல்லா இல்ல.
ஆ
இந்த மினி பஸ் டவுன் பஸ் எல்லாம் வேணாம். நான் உனக்கு நல்ல ஒரு பேரை வைக்கிறேன்.
ஆ
அடியே கண்ணம்மான்னு பேர் வைக்கிறேன்.
இது நல்லா இருக்குதா?
ஆ, நல்லா இருக்குது.
இப்போ அதே கூப்பிட்டுக்கோ.
கண்ணம்மான்னு கூப்பிட்டா நீ என்னம்மான்னு.
ஆ என்னம்மான்னு வருவேன்.
ஆமா, அதனால இப்படியாக இருந்தாலும் கண்ணம்மா உன் பேரு.
ஆ உங்க பேரு சீதாய்.
என்னுடைய என்னுடைய சீதாயா?
சீ சீதை.
சீதையே சீதாபிராட்டின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ உங்க அப்பா யாரு?
அப்படி சீதை நானாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன், என்னை பெற்றெடுத்த தாயார் தந்தையார், நான் எப்படியெல்லாம் வளர்ந்தேன் வா சொல்றேன்.
ஆ.